ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Sathyapandi. இப்போ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா மிளகு மிஷினு. நாங்கள் வந்துட்டு மிளகு மிஷின் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிஷின் வந்துட்டு எப்படி அடுத்தது நம்ம வந்து மிளகு எப்படி அரைக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோஸில் காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து மிளகு மிஷினு வாங்கியாச்சு. இப்போ மிளகு மிஷினுக்கு வந்துட்டு நம்ம பூஜை போடுறோம். யார் பூஜை போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டுக்காரர் தான் பூஜை போடுறாரு. இதாங்க மிளகு மிஷினு. நல்லா பாருங்கள். இந்த ஹோல்ஸில் தான் நம்ம வந்து மிளகு உள்ளே தள்ளணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளக்க ஒரு மிஷின் இருக்குது. இந்த பக்கம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதில் மிளகு ஃபுல்லாக கொட்டி அந்த கேப்பில் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிளகு என்ன பண்ணணும் அப்படின்னா தள்ளணும். அதுக்குள்ளே தள்ளிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக மிளகு அரைக்கும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதாங்க இன்ஜினு. இதிலே சுவிட்சு கொடுத்துருக்காங்க. இந்த சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு நம்ம மிளகு அரைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா சுவிட்சு ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு மிஷின் வந்து நின்றும். ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு மிஷினுக்கு வந்து பூஜை போடுறோம். இப்போ தான் சந்தனம்லாம் வச்சிட்ருக்காங்க எங்கள் வீட்டுக்காரரு. அடுத்தது நான் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோஸில் இன்னும் மிளகுன்னு பறிக்க ஸ்டார்ட் பண்ணலை. மிளகு பறிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்துட்டு எப்படி இதில் வந்து அரைக்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா எடை மிஷினு. ஸோ நம்ம எவ்வளோ கிலோ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு போட்டு அரைக்கிறோம் அப்படின்றதுக்காக அந்த எடை மிஷின் வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொரு இதையும் நம்ம என்ன பண்ணுவோம்னா எடை போட்டு தான் நம்ம மிஷினில் வந்துட்டு நம்ம போட்டு அரைக்குவோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் மிளகு மிஷினு. ஃபஸ்ட்டு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் சந்தனம் போட்டு ஒட்டிட்டார். இப்போ ரெண்டாவது வந்துட்டு திருநீர் வந்து வச்சிட்ருக்காங்க. இப்போ இது முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் சாமி கும்பிட்டு நாங்கள் அடுத்ததுன்னு மிளகு பறிக்க ஆரம்பித்ததுமே இதில் நாங்கள் அரைக்குவோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே நம்ம ஃபஸ்ட்டு ஒரு காமிச்சோம் இல்லைங்களா ஒரு கேப்பு, அந்த கேப்பில் தான் மிளகு இருக்கும். இங்கே கீழே பாருங்க தெரியும், அதில் வந்துட்டு மிளகு வந்துட்டு கீழே கொட்டும், அதில் தான் கொட்டும்.